வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். பக்தியுகம் சேனல் மூலியமா உங்களை சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சீஃப் கெஸ்டா யார் வந்திருக்காங்க பாத்தீங்கன்னா, பிரசன்ன ஜோதிடர், பங்குச்சந்தை ஜோதிடர், வாஸ்து நிபுணர் ஏ கே கந்தசாமி சார் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் our welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
சூப்பர் சூப்பர் ஐயா. ஸோ கடந்த வீடியோல நம்ம நிறைய கோச்சார் ரீதியாகவும் பிளானட்ஸ் இருந்த கன்ஜெக்ஷன் ரீதியாகவும் பார்த்துட்டோம். ஸோ இந்த எபிசோட் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா திருமணம். ஸோ நீ நிறைய பேருக்கு திருமணம் நடக்குது. நிறைய பேருக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் நிறைய உச்சத்துல தொட்டிருப்பாங்க, பொருளாதார ரீதியாகவும் நல்ல ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, பிளசண்டா இருக்கு அப்படிம்பாங்க. இன்னும் சில பேருக்கு வந்து திருமணம் அமைஞ்சதுக்கு அப்புறம் தாங்க நான் வந்து டவுன்ஃபாலை பார்க்க ஆரம்பிச்சேன், என் வாழ்க்கையே கொஞ்சம் நரகமா மாறுச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பொருத்தத்துல போய் அமையுமா? அதுவும் இல்லாம இந்த ராசி பொருத்தங்கிறாங்க. ஸோ அப்படி இது ராசிக்கும் இந்த திருமணத்துக்கு இது சம்பந்தம் இருக்கா?
ஸோ இப்போ திருமணம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஜோதிடத்துல வந்து ஒரு பாதி பகுதியா இருக்கு. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு பொருத்தம் பார்க்கறது, மேரேஜுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியத்துக்கு வர்றது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவாகவே இருக்கு, நிம்மதி இல்லைன்னு வர்றது. ஸோ அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு மேரேஜ் தானே, ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணலாம், ஏதோ ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிடலாம், டைம் போகுது, வயசாக ஆக ப்ரெஷர் வருது அப்படிங்கிறது வந்து என்னன்னா காலப்போக்கில் அது ஒரு கமிட்மெண்ட்டாக மாதிரி அப்படி பண்ணிடுறாங்க. பட் அதுதான் உங்களுடைய பேலன்ஸ் லைஃப்பை வந்து கொண்டு போகுதுங்கிறது யாருக்கும் தெரியறது இல்லை. இப்போ இன்னைக்கு உங்கள் வீட்டில் ஒரே பிரச்சனைன்னா நீங்கள் வந்து உட்காந்து ஒரு ஆங்கரிங் பண்ண முடியாது. என் வீட்டில் என் மனைவியோட பிரச்சனைன்னா நான் வந்து ஒரு விஷயத்த, ஒரு மனிதன் எந்த வேலை செஞ்சாலும் புரியுதுங்களா? ஸோ இப்போ கேமராமேனாக இருக்கட்டும், இல்லை எடிட்டராக இருக்கட்டும், யாருமே சுற்றி வர எந்த இடத்துலையும் வீட்டில் பிரச்சனைன்னா ஒரு நிம்மதியான வாழ்க்கையே போயிடும். எது நீங்கள் என்னதான் சம்பாதிச்சாலும் என்னதான் ஒரு கட்டத்துக்கு போனாலும் அந்த ஒரு வாழ்க்கைங்கிறது நெகட்டிவ் ஆயிரும். ஸோ அப்பேற்பட்ட திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இப்போ லவ் மேரேஜ் டிஃப்ரெண்ட், அதை விட்டுருங்க, அதை நம்ம ஒன்றும் பேசவே முடியாது. அது அது வந்து ஒரு விதின்னு வச்சுக்கலாம், அது ஒரு இது. இப்போ அரேஞ்ச் மேரேஜா இருக்கு அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த பொருத்தம் பார்க்கறது அப்படிங்கிறதுல வந்து நிறைய தவறுகள் நடக்குது. ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா நட்சத்திரத்தை பொருத்தம் மட்டும் பார்த்துட்டு இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த ராசி செட் ஆகுன்னு சொல்லிட்டு பத்து பொருத்தத்துல இந்த எட்டு இருக்கு, இந்த ஸ்கூல் பையன் ஸ்கூல் படிக்க போகும்போது மார்க் இருக்குங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய கொண்டு வந்துடுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த திருமணம்னாலே ஃபர்ஸ்ட் கிரக சேர்க்கை பார்க்கணும், கிரக பொருத்தத்தை பார்க்கணும். இப்போ நிறைய திசா சந்திப்பாங்க, ராகு தோஷம்பாங்க, செவ்வாய் தோஷம்பாங்க. ஸோ இதையெல்லாம் காட்டி அந்த கிரகத்துடைய விஷயம்தான் மெயினுங்கிறத நம்ம நிறைய அனுபவத்துல பார்த்துங்க. பல ஜாதகங்கள் வந்து என்னன்னா அனுபவத்துல எடுத்து யார் பிரிஞ்சிருக்காங்க யார் இருக்காங்கன்னு எல்லாம் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா இந்த விஷயம்தான் கரெக்டா இருக்கும். ஸோ அப்போ அந்த இடத்துல கிரக சேர்க்கை தான் ரொம்ப முக்கியம். இப்போ நிறைய லவ்வர்ஸ் இருக்காங்க, லவ் பண்ணியிருக்காங்க, ஏழு வருஷம் லவ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம அவங்க சேருவாங்களா, இல்லை சேர மாட்டாங்களா அப்படிங்கிறதும் நம்ம வந்து என்னன்னா எக்ஸாக்டா அவங்க ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியும், பிரசன்னத்தை வச்சு சொல்ல முடியும்.
ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஒருடைய ஆணுடைய ஜாதகத்துல ஃபர்ஸ்ட் நம்ம மெயினா எடுத்தோன்னே பார்க்கக்கூடியது ஏழாம் பாவம் பாவாதிபதியும் பார்க்கணும் ஃபர்ஸ்ட். இது வந்து திருமணத்திற்கு ஆண் பெண் ரெண்டு பேத்துக்கு தான்.
திருமணத்துக்கு மேக்சிமம் வந்து ஏழாம்.
ஒரு ஆணுடைய ஜாதகத்துல சுக்கிரனை பார்க்கணும்.
ம்.
ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துனா சேம் ஏழாம் பாவம் ஏழாம் பாவாதிபதி, அதுக்கப்புறம் செவ்வாய் பார்க்கணும். இந்த செவ்வாய் வந்து பெண்ணுடைய ஜாதகத்திலையும் சுக்கிரன் வந்து ஒரு ஆணுடைய ஜாதகத்திலையும் அடிபட்டு இருந்தால், பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்க மேரேஜ் லைஃப்ல சந்தோஷமா இருக்க முடியாது. ஃபர்ஸ்ட் இந்த ரூல். இதுக்கப்புறம் தான் லக்னாதிபதியும் ஒன்னாம் பாவத்தையும் நம்ம பார்க்கணும். புரியுதுங்களா? இந்த ரெண்டு கான்செப்டையும் இந்த இடத்த மட்டும் கரெக்டா ஒருத்தங்க புடிச்சிட்டாங்க அப்படின்னாலே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் முடிஞ்சு. ஸோ இதுக்கப்புறம் தான் பேலன்ஸ் வந்து நம்ம வந்து கோச்சாரத்தை பார்க்குறோம், முகூர்த்தத்தை பார்க்குறோம், நட்சத்திரத்தை பார்க்குறோம், மற்ற எந்த மாதிரியான பொருத்தத்தை கூட நம்ம பார்த்துக்கலாம். இதுதான் மேஜர். ஸோ இப்போ ஏன்னா நிறைய நம்மளுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் வருது. இப்போ லவ் பண்றாங்க சார், பத்து வருஷம் லவ் பண்ணேன் சேர முடியுமா அப்படின்னு வராங்க. நம்மளாம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு தான். நான் பேசுறது வந்து எல்லாமே ஓப்பனாகவே நம்ம சொல்லிடுவோம். வருவாங்கன்னா வருவாங்க, வரமாட்டாங்கன்னா வரமாட்டாங்க. ஒன்ஸ் என்ன அங்கே ரிசல்ட் வருது, பிரசன்னம் என்ன சொல்லுது, jadhagam என்ன சொல்லுதோ ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக நம்ம சொல்லிடுவோம். பூசி முழுகி இப்படி இப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இவங்க உங்களுக்கு செட் ஆவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. இல்லைங்க இவங்க கூட உங்க வாழ்க்கை நல்லா இருக்காது, இதுதான்.
சூப்பர்.
பட் அதே மாதிரி தான் நிறைய பேர் நம்மளோட சொல்லி ஒரு இரண்டரை வருடத்துக்கு முன்னாடி பார்த்தவங்கெல்லாம் திரும்பி இப்போ ஃபீல் பண்றாங்க, சார் நான் கேட்டிருக்கணும், இப்போ டிவோர்ஸ் வரைக்கும் வந்து நிற்கிது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
பொதுவாகவே நம்ம சமூகத்துல சொல்றது என்னன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, இவனுக்கு என்னப்பா கல்யாணம் வரைக்கும் ஒண்ணுமே இல்லாம இருந்தான், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் இப்ப நல்ல செல்வாக்கு, ஒரு நல்ல ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்கிற ஆளு, வேற லெவல்ல இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்படி இருக்கிற கிரகச்சேர்க்கையா, கிரகச்சேர்க்கைனால் நடந்துச்சுன்னா அப்படி என்ன, அப்படிப்பட்ட கிரகச்சேர்க்கை என்ன?
இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ரெண்டு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நான் சொன்னேன் தானோ, இப்போ எதெல்லாம் பண்ணணுங்கிறது ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
இப்போ பண்ணணுங்கிறத சொல்லிடுறேன். என்ன கான்செப்ட்னா, ஒரு மனைவியோடைய ஜாதகத்துல ஃபர்ஸ்ட் ஏழாம் பாவத்தோடைய சூரியன் தொடர்பு, ராகு தொடர்பு, குரு தொடர்பு, இந்த மூணு தொடர்பு இருக்கு.
ம். ம்.
நான் சிம்பிளா சொல்ல போனா சனிக்கு எது இல்லாம வேற எதுனாலும் ஓகே. பட் பெரிய ஆளா நீங்க கேட்டீங்க இல்லையா, அதுக்கு சூரியன், ராகு, குரு, புதன் இதுல எது வேணா இருக்கலாம். புரியுதுங்களா? இந்த தொடர்பு இருந்து செவ்வாயோட சூரியனோ செவ்வாயோட ராகுவோ செவ்வாயோடைய குருவோ இருக்கும் பொழுது அந்த பெண்ணை திருமணம் செய்த பிறகு இவருடைய jadhagam எப்படி வேணா இருக்கட்டும், அந்த மனிதர் கண்டிப்பாக மிகப்பெரிய வளர்ச்சி வளருவார்.
ஒரு உச்சத்துல போய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு.
கண்டிப்பா மிகப்பெரிய உச்சத்துல இருப்பார். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்போ அந்த திருமண வாழ்க்கை எப்படி ஒருத்தர் புரட்டுது, இப்ப நிறைய பேர் நீங்க பார்த்திருப்பீங்க, மேரேஜ் முன்னாடி நல்லா இருந்திருப்பாங்க. மேரேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ரிங்கை சாப்பிட்ற, ட்ரிங்க் அடிக்ட் ஆகிறது, பழக்க வழக்கங்கள் சரியில்லாமல் இருக்கிறது, பிஸ்னஸ் லாஸ் ஆகிறது, அப்படியே ஒன்றும் இல்லாமல் படிப்படியாக எல்லாத்தையும் இழந்துட்டு வர்றது.
ம். நிறைய பேர் பொதுவாக சொல்லுவாங்க என்னன்னா, ஒரு பழக்கமும் இல்லைங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் சாவகாச கெட்ட சாவகாசம் வந்துருச்சு, தண்ணி அடிக்கிற பழக்கம் வந்துருச்சு, அது வந்துருச்சு, வாழ்க்கையே தொலைச்சிட்டாங்க அப்படிங்கன்னு சொல்லுவோம்.
ம்
ஸோ அதுக்கும் கன்ஜெக்ஷன்ஸ் தான்.
கண்டிப்பா. இப்ப சேம் செவ்வாய் சனி, ஆஹ் செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா சனி நட்சத்திரத்துல இருக்கிறது, ஏழாம் பாவத்துடைய சனி சேர்க்கை, செவ்வாய் சேர்க்கை, ஏழாம் பாவத்தோட சொல்றேன்.
ஓ.
இந்த மாதிரி என்னன்னா பாவகிரகங்களுடைய தொடர்பு இருக்கும் பொழுது, அதுவும் குறிப்பா அந்த திசாபத்தி நடக்கும் போது ரொம்ப மோசமா இருக்கும். மனைவியோட ஜாதகத்துல, நான் கணவரோட ஜாதகமே வரல, இது எவ்வளவு வேணா டாப் ஆல்மோஸ்டா இருக்கட்டும் இந்த மாதிரி. பட் ஒரு கணவனுடைய jadhagam நல்லா இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி தவறான ஜாதகத்துல பொருத்தம் பார்க்க சேர்த்து வைக்காது.
ம்.
புரியுதுங்களா? ஸோ அப்ப என்னன்னா இப்போ இந்த மாதிரியான சேர்க்கை இருக்கும்போது தான் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. இப்போ நான் அதை உதாரணம் கூட காட்டுறேன் பாருங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தது இந்த மாதிரி நிறைய இருக்கு, நான் அதை உங்களுக்கு ஸ்க்ரீன்ல காட்டுறேன். ஸோ இது வந்து ஒரு கணவருடைய jadhagam, புரியுதுங்களா? ஸோ இப்போ இவங்களுடைய ஜாதகத்துல பாருங்களேன், சுக்கிரனுடைய கேது புதன் சனி சேர்க்கை. இப்போ இவருக்கு கல்யாணமானது நாற்பத்தி ரெண்டு வயதுல,
லேட் மேரேஜ் ஆயிருச்சு.
Late marriage. ஏழாம் பாவத்தோடையும் கேது சனி தொடர்பு, புரியுதுங்களா? ஸோ இப்போ இது கட்டத்துல பார்க்கும்பொழுது குழம்பிடக்கூடாது, பார்வை எல்லாம் சேர்த்து எடுக்கணும்.
ம்.
ஸோ இப்போ இவருக்கு அந்த கேது சனி மட்டும் இருந்தா கல்யாணமே ஆயிருக்காது சுக்கிரனோட. அது நடுவுல அந்த புதன் இருக்கிற பாருங்க, வக்கர புதன். அதனால அவருக்கு வந்து அந்த மேரேஜ் நடத்தி வச்சு இப்போ டிவோர்ஸ் அப்ளை பண்ணி வாழ்ந்த இந்த இரண்டு வருடமும் அந்த மனைவினால சந்தோஷம் இல்லை, மனைவினால பிரச்சனை, அண்ணினால பிரச்சனை, அக்கானால பிரச்சனை, இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ள சண்டையாகி அவங்க டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு ட்ரிங்க் இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ள போய் மேரேஜ் லைஃப் இவங்க இந்த ஜாதகத்தை இப்படி எடுத்து போட்டாலே மேரேஜ் லைஃப் டிஃபால்ட். இதெல்லாம் ரெட் கேட்டகரியான jadhagam மேரேஜ் லைஃப். அப்ப இதை ரெட்டுன்னு எடுத்து பின் பண்ணி வச்சு இவங்களுக்குள்ள எப்படின்னா டாப் மோஸ்ட் இருக்கிற ஜாதகத்தை பிடிச்சி வச்சால் மட்டுமே, கல்யாணம் பண்ணி வச்சால் மட்டுமே தான் இவங்களால குடும்பம் ரன் பண்ண முடியும், குடும்ப வாழ்க்கையை. பட் இப்படிப்பட்ட ஜாதகத்துக்கு அப்படிப்பட்ட jadhagam அமையாது. இவர் அழகா இருக்காரா அழகா இல்லையா அந்த இதுக்குள்ள நம்ம வர வேண்டாம், இதை பார்த்தே சொல்லிடலாம்.
இப்படிப்பட்ட கணவர் தான் வருவாரு, இப்படிப்பட்ட மனைவி தான் வருவாங்கன்னு தீர்மானிக்கலாம்.
ஆஹ் சரி, இப்ப இவரு jadhagam எப்படி இருக்கு, மனைவியோட ஜாதகத்துல குடுப்பனை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம்.
ம்.
இப்ப மனைவியோட jadhagam இது. இப்ப மனைவி ஜாதகத்துல பாருங்க, செவ்வாயுடன் சனி கேது
அங்கேயும் சனிக்கு எதுவா?
எப்படி கன்ஜெக்ஷன் பண்ணுது பாருங்க.
ஸோ இவங்களுடைய அப்பாயின்மெண்ட், இவங்க கேள்வி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கும் கணவருக்கும் பிரச்சனை, நாங்கள் திரும்பி சேருவோமா என்ன? ஸோ அப்போ அவங்க கூப்பிட்ற நேரத்திலே பிரசனமும் நம்ம போட்டு கண்டிப்பாக சேர முடியாது. ஸோ இந்த மாதிரியான திசைகள் இருக்குது, இந்த மாதிரியான கிரக சேர்க்கை இருக்குது. நீங்கள் வாழ்ந்த ரெண்டு வருடமும் இவங்களுக்கு நாற்பது வயதுல திருமணம், எல் எல்லாம் ரெண்டு பேர்த்துக்குமே லேட் மேரேஜ் தான். இவங்க பொருத்தம் பார்த்தா கல்யாணம் பண்ணீங்களான்னு நம்ம கேட்கும் பொழுது, ஆமாங்க பார்த்து தான் பண்ணோம், நாலு பேர்த்திட்ட பார்த்து பண்ணணும். இப்போ நான் யாரை குத்தம் சொல்லணுங்கிறது எனக்கு தெரியல. அவங்க எந்த மாதிரி ஸ்டைலில் பார்த்தாங்கன்னு தெரியல. இன்னொருத்தர் சொன்னாங்க இந்த மாதிரி உங்களை பார்க்க சொல்லி, அதனால தான் வந்தோம். நான் கோர்ட்டு கேஸ்ன்னு போயிட்டே இருக்கேன், டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டாங்க அவங்க, டிவோர்ஸ் கிடச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்கும், இந்த பிரச்சனை தான் இருக்குது, இன்னொரு மேரேஜ் பண்ணலாமாங்கிற கேள்வி வந்துச்சு. என்ன பண்ணாலும் கணவரால் உங்களுக்கு நிம்மதி கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் பண்ணணும் அப்படின்னா அவங்க வரக்கூடிய கணவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் சூரியன் சேர்க்கை, ஏழாம் பாவத்தில் குரு சேர்க்கை, சுக்கிரன் சேர்க்கை, இந்த மாதிரி இருந்தால் மட்டுமே தான் நீங்கள் அப்போ சண்டை சச்சரவு இருக்கும், பட் ஏதோ ஒரு விஷயத்துல ஓட்டிட்டு இருக்கலாம். உங்களுடைய மேரேஜ் லைஃப் வந்து டிஃபால்ட்டாக தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இது வந்து உதாரணம், புரியுதுங்களா? ஸோ அப்போ ஒரு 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 ஒருத்தருடைய ஜாதகத்துல நார்மலா நல்லா இருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன், நாலு எட்டு பன்னெண்டு, எட்டு பன்னெண்டு, எட்டு விட பத்து ரொம்ப அதிகம், நாலு எட்டு பத்து பன்னெண்டு, இந்த திசாபுத்தி, இந்த கட்டத்திலேருந்து ஒரு திசாபுத்தி நடந்துச்சுன்னா அப்ப தற்காலிகமான பிரிவினை, சண்டை சச்சரவு கணவன் மனைவிக்குள்ள வரும்.
ம்
ஒரு லவ் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த திசாபுத்தி வரும்னா லவ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆஹ் அந்த பையனை வந்து பாத்தீங்கன்னா இவங்க பிரேக்கப் பண்றதோ, இல்லை லவ் பண்ணிட்டு இருக்கிற புள்ளகிட்ட அந்த காலகட்டத்துல பிரிஞ்சு இருக்கிறதோ, இது எல்லாமே நடந்து கண்டினியூஸா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆஹ் ஒரு பொருளாதாரத்துலையும் சரி மற்ற விஷயத்துலையும் நம்மளோட குறைவா இருப்பாங்க, டேலண்ட்லையும் குறைவா இருப்பாங்கன்னு தான் நம்ம சொல்லணுமே தவிர கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லக்கூடாது.
ம் ம்
அது கூட கேது இருந்ததுன்னா தான் நடக்காது. இப்போ இவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் பாவத்துல சனி கேது, பட்டு ஒரு சுக்கிரனுடைய புதனோ அந்த மாதிரி இருக்குன்னா கல்யாணம் ஆயிரும், ஆயுசுக்கு சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம், சண்டை சச்சரவு அட்ஜஸ்ட் பண்ணி ஓடிட்டு இருக்கப்ப அந்த சனி திசை கேது புத்தி வரும்போது பிரச்சனை ரொம்ப ஆகி அந்த தற்காலிகமா பேசாம இருப்பாங்க.
இப்போ ஒரு அஷ்டமச்சனியோ இவ்வளோ ஏழரை சனியோ நடக்குதுன்னா
அஷ்டம சனியில வந்து பிரச்சனைகள் இருக்கும். அஷ்டம சனியில வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியான பிரச்சனை, ஆஹ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் முதலீடு போட்டு ஏமாந்து போறது, தொழில்ல பிரச்சனை, ஆஹ் பண ரீதியான பிரச்சனைகள், தொழில் ரீதியான பிரச்சனைகள் தான் அதிகமாக வரும்.
ம்
குடும்ப ரீதியான பிரச்சனைகள் கொஞ்சம் ஓரளவுக்கு தான் இருக்கும். உங்களுக்கு ராகுக்கு அது பெயர்ச்சி இருக்கு பாத்தீங்களா, அது ஏழாம் பாவாதிபதி மேலேயோ ஏழாம் பாவத்திலேயோ சுக்கிரன் மேலேயோ செவ்வாய் மேலேயோ பயணிக்கும் பொழுதுதான் பிரிவினை ரொம்ப பெருசா இருக்கும்.
ம் இப்போ நாலு ராசி இருக்காங்க, அதுவும் கடகராசி சொல்லலாம், அஷ்டம சனியில இருக்காங்க. அப்புறம் ஏழரை சனியில இருக்கக்கூடிய ம- மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி. ஸோ இவங்களுக்கு எல்லாமே அடி உழுகுங்கிறீங்களா?
கண்டிப்பா பிரச்சனைகள் இருக்கும். அவங்க அதான் சொல்றேன் பாருங்க, இந்த சனி கேது தொடர்பு இல்லாம பிரச்சனை வராது, தொடர்பு இருந்தால் பிரச்சனை வரும்.
ம்
நான் சொல்றது புரியுதுங்களா? இப்ப எந்த ஒரு கணவன் மனைவிக்குள்ளேயும் பிரச்சனை இல்லாம இல்லை. இப்ப நீங்களும் உங்க உங்களோட நண்பரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் இருக்கிறீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு மனஸ்தாபம் இருக்கும். அது சின்ன யாரையும் யாரையும் திருப்திப்படுத்த முடியாது. பட் அது எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்ல போகுதுங்கிறது தான் இந்த பொருத்தம்.
ம்
அப்படியே ஒட் ஒட்டுக்கா இருக்க போறாங்களா, இல்ல பிரிஞ்சு போறாங்களா, சேர்ந்துருவாங்களா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம அழகா நம்ம இதுல சொல்லலாம். நான் திரும்பி சொல்றேன் பாருங்களேன், இந்த திருமண பொருத்தம், திருமணத்தை ரொம்ப ரொம்ப சாதாரணமா எடுக்கிறாங்க. பை காட்ஸ் கிரேஸ் அவங்களுக்கு நல்ல ஒரு பொருத்தம் அமைஞ்சிருச்சுன்னா அதை எப்பொழுதுமே அவங்க பெருசா எடுக்க மாட்டாங்க, நல்லா இருக்கும், ஒரு இதோட டிராவலிங்ல இருப்பாங்க. தவறான ஒரு விஷயம் வரும்பொழுது அவங்க செகண்ட் ஆஃப் லைஃபே வந்து டோட்டலா ஸ்பாயில் ஆயிரும்.
இல்லை, இன்னைக்கு சமுதாயத்துல அவ்வளோ டிவோர்ஸ் கேஸ் ஆயிருச்சு இல்லைங்களா?
நிறைய இப்ப நீங்க வந்து ஆவுனா டிவோர்ஸ் ஆவுனா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரிஞ்சுறது, ஒரு ஒரு பஞ்சாயத்து வைக்கிறது, பங்காளிங்களை கூப்பிடுறது, அவங்கள கூப்பிடுறது, அசால்ட்டா வர்றது கேஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் லவ் பண்ண, பத்து வருஷம் லவ் பண்ண, இப்ப பேசுறதுல போனை சுவிச் ஆஃப் பண்ணிட்டாங்க. எதர் ஜென்ஸ் ஆர் லேடிஸ், எது யாரு வேணாலும் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் போகுது.
நிறைய அஃபர்ஸ் அஃபர்ஸ் சம்திங் இதெல்லாமே வரும்.
இப்ப நிறைய வந்து இன்னும் ஒரு சில விஷயம்லாம் இருக்கு. பத்து பாஞ்சு வருடம் எந்த சண்டையும் இல்லை, பட் டிவோர்ஸ் நடக்கும். புரியுதுங்களா? எல்லாமே அந்த கிரக சேர்க்கை அந்த திசாபுத்தி வரும் பொழுதுதான். அப்ப நம்ம ஆரம்பத்திலேயே ஒரு விஷயத்தை பார்த்து பண்ணும் பொழுதுதான் அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும் செகண்ட் ஹாஃப் அப்படி
இப்போ தசாபுத்தி சொல்றீங்க, புத்தி நடந்தாலும் அந்த வேலையை காட்டுமா?
புத்தி மேல காட்டும். இப்போ புத்திக்கு எழுபத்தஞ்சு சதவீதம்னா தசைக்கு ஒரு நூறு சதவீதம் கொடுங்க.
ம்
புத்தி ரொம்ப ஷார்ட் டைம்ல ரொம்ப இம்பாக்ட் ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப கேது டப்புன்னு அவங்களுக்கு ஒரு அஷ்டம சனி வருது, ராகு கேது பயிற்சியில ஏழுல கேது வருது, லக்கணத்துல ராகு இருக்கும், போல்டா முடிவெடுக்க தோணும். அந்த டைம்ல தான் வந்து இப்படிப்பட்ட கேரக்டரே இல்லை, இவர் ஏன் இப்படி பண்ணாருங்கிற மாதிரியான விஷயங்கள் யோசிக்க வைக்கும். புரியுதுங்களா? ஸோ அதனால நம்ம நிறைய விஷயங்கள் வந்து என்னன்னா ஒரு அனுபவத்திலேயே நம்ம நிறைய விஷயங்கள் சொல்றோம், இது வந்து பண்ணக்கூடாது, இது பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே.
ஸோ அருமையாக சொன்னீங்க திருமணத்தை பத்தி.
இப்போ
நான் வந்து லவ் பண்ணிட்டு இருக்கிறேன், அவங்க வந்து கன்ஃபார்ம் எனக்கு மனைவியா வருவாங்களா அப்படின்னு கேள்வி வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஜாதக ரீதியா அதுக்கு என்ன கிரகம் சேர்க்க சொல்லுங்க?
இப்போ ஜாதக ரீதியா வந்து பாத்தீங்கன்னா புதன் கேது சேர்க்கை, புதன் கேது சேர்க்கை, புதன் வக்கரம் அடைஞ்சு கேது பார்க்கறது, அஞ்சாம் பாவத்துடைய கேது தொடர்பு, ஏழாம் பாவத்துடைய ராகு தொடர்பு, இவங்களுக்கு எல்லாம் லவ் மேரேஜ் நடக்கும்.
புதன் கேது ம் ம் ம்
புரியுதுங்களா? இதுதான் லவ் மேரேஜுக்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ புதன் வக்கரம் அடைஞ்சு கேது தொடுதுன்னா லவ் பண்ணி பிரேக்கப் ஆகுது.
ம்
புரியுதுங்களா? இப்ப கேதுக்கு அடுத்து சனி வருது புதனுக்கு, லவ் பண்ணி கன்ஃபார்ம் பிரேக்கப். அது பிரேக்கப்னால அவங்க மிகப்பெரிய மன உளைச்சல். புரியுதுங்களா? இதுதான் மெயின் காரணம். புதன் தான் காதலுக்கு காரணம். பாவத்துல அஞ்சாம் பாவம். இது ரெண்டு கான்செப்ட் தான். நீங்க இந்த கான்செப்ட் இல்லாம ஒருத்தர் லவ்வே பண்ணிருக்க முடியாது.
இப்போ என் கேள்வி என்னன்னா, இப்போ பிரிவுகள் சொன்னீங்க, இது வாஸ்துக்குள்ளாரி வருமா?
கண்டிப்பா வரும். என்ன இருந்தாலும் வாஸ்துக்குள்ள இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளமேட்டிக்கா இருக்கு,
ம்
வடகிழக்கும் தென்கிழக்கும் பாதிப்பா இருக்குன்னா கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை,
ம்.
இது வந்து உறுதி, இதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வடகிழக்கு மட்டும் பிரச்சனை, தென்கிழக்கு பிரச்சனை இல்லைன்னா அந்த வீட்டுல கணவன் தான் ஃபால்ட்டா இருப்பான். புரியுதுங்களா? அந்த இடத்துல ஒரு ட்ரிங்க் அடிக்டா இருக்கிறது, பண இழப்பா இருக்கிறது, இல்லை பங்கு சந்தையில பணத்தை விட்டுட்டே வேலைக்கு போகாம இருக்கிறது, இல்லை எந்த ஒரு இது இல்லாம சும்மா தண்டமா வீட்டுல இருக்கிறது, இதெல்லாம் கணவன். இல்ல வடகிழக்கு நல்லா இருக்கு, தென்கிழக்கு பாதிப்புனா அந்த வீட்டுல மனைவி நோயாளியா இருக்கிறது, மனைவி வந்து எதுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருக்கிறது, மனைவினால எந்த ஒரு சந்தோஷம் இல்லாம இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இது ரெண்டு பாதிப்புனா அவ்வளவுதான், ஆட்டோமேட்டிக்கா ஆஹ் பிரச்சனை தான், ரெண்டு பேர்த்துக்கு பிரச்சனை தான், டிவோர்ஸ். டிவோர்ஸ்க்கு வந்து மெயின் இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா வடமேற்கும் வந்து நீசவாசல் வச்சிருக்கிறது.
வடமேற்கில் நீச்சவாசம்.
வடமேற்கு வச்சாலே நீசவாசல் தான். அது மேக்சிமம் எப்படி பார்த்து வைக்கிறாங்கிறது தான் இருக்கு.
ம்.
புரியுதுங்களா? அந்த நீசவாசல் இருக்கும்பொழுது இருக்கு. இப்போ நிறைய விஷயம் அஃபேர்னால வந்து டிவோர்ஸ் ஆகும்.
ம்.
அது வந்து தென்மேற்குல ஓப்பனா இருக்கிறது, தென்மேற்குல பால்கனி வைக்கிறது, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டு பெண்மணிகள் பாதிப்பாகிறது, லவ் பண்றதுக்கு வீட்டு விட்டு ஓடி போறது, வடகிழக்க விட தென்கிழக்குல பால்கனி அதிகமா ஓப்பன் ஸ்பேஸ் வைக்கிறது.
ம்.
அந்த வயசுக்கு வந்த ஒரு பொண்ணு இருக்காங்க அப்படின்னா அவ லவ் மேரேஜ் ஒருத்தர் வீட்டை விட்டு ஓடி போறது, வீட்டு பர்மிஷனோட எல்லாம் மேரேஜ் பண்றது இல்ல, இது நடக்கும். மேரேஜ் ஆனவங்க இருக்காங்க அந்த மாதிரியான சூழல் இருக்குன்னா ஒரு இல்லீகல் அஃபேர் இருக்கிறது, அப்ப அது க தெரிஞ்சு அந்த ஒரு டைம்ல அவங்க டிவோர்ஸ் பண்றது, இதெல்லாம் தான் வாஸ்து. வாஸ்து வீட்டை பார்த்தாலே சொல்லிடலாம், அந்த வீட்டுல இந்த பிரச்சனை இருக்கு, அவருக்கு இந்த உடம்புல இந்த பிரச்சனை இருக்கு. அதனாலதான் வாஸ்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நம்ம சொல்றோம்.
ஆனா நீங்க பிரசனத்திலே வந்து சொல்லி விட்டுருவீங்க.
எல்லாமே
பிரசனத்துல வரும்போது உங்களுக்கு கம்ப்ளீட்டா தெரிய ஆரம்பிச்சிருவீங்க.
எல்லாமே இப்ப நம்ம ரீசெண்டா சொன்னோம் பாத்தீங்களா, இதெல்லாம் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் தான்.
ம்.
அவங்க கூப்பிடுறப்ப போட்டாச்சு, தெளிவா பிரசன்னத்திலேயே வர மாட்டாங்க, இவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு எல்லாமே நம்மளுக்கு தெரியுது. அப்புறம் jadhagam எடுத்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி இருக்கும். நம்ம ஒரு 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 நிமிஷத்துல தெரிஞ்சிடும் அந்த ஒரு பிரசனத்திலேயே, ஆஹ் இது இது இந்த ப்ராப்ளம் இருக்கு, இவங்க இந்த இந்த மாதிரியான விஷயம் இருக்குங்க.
இப்போ ஏழாம் பாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள், இப்போ சூரியன் சந்திரன்லாம் இருக்காங்க. ஸோ அதுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறது சொல்லுங்க.
இப்போ ஏழாம் பாவத்துல சூரியன் இருக்காங்க.
சூரியன் இருக்காரு. ம்.
தன்னை விட கொஞ்சம் உயர்ந்த அதிகாரத்திலையும் பொருளாதாரத்திலையும் உயர்ந்த பார்ட்னராக தான் அமைவாங்க.
ம்.
அவங்க கொஞ்சம் டாமினண்டா இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கௌரவம் ரொம்ப முக்கியம். ஆஹ் எல் எந்த இடத்துலையும் நாம் வந்து முதலீடா இருக்கணும், முதலிடமா இருக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கக்கூடிய ஒரு பார்ட்னர். இது ஒரு நல்ல கிரக சேர்க்கை தான்.
சூப்பருங்க. அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்துல சந்திரன்.
சந்திரன் சந்திரன் வந்து கிட்டத்தட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய கேரக்டரா தான் இருப்பாங்க. ரெண்டாவது வந்து டிராவலிங் அதிகமாக விரும்புவாங்க.
ம்.
ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிராவலிங் அதிகமாக விரும்புறது. ரெண்டாவது உணவு ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய நபராக இருக்கிறது. ரொம்ப அட்ஜஸ்டபிளா போகக்கூடிய ஒரு கேரக்டர் தான். அதனால வந்து ஏழாம் பாவத்துல சந்திரன் இருக்கிறதும் எந்த பாதிப்பும் கிடையாது.
சூப்பருங்க. அடுத்து ஏழுல வந்து சுக்கிரனுங்க.
ஏழுல சுக்கிரன் இவரோட கண்டிப்பாக அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க.
ரொம்ப கவர்ச்சிகரமாகவும் எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிராவலிங் சார்ந்த விஷயங்கள். எப்படி சந்திரன் சொன்னா சந்திரன் வந்து என்ன இருக்கிற பணத்துக்கு ஏற்ற மாதிரி டிராவலிங். சுக்கிரன் இருக்குன்னா இஎம்ஐ போட்டாதான் டிராவல் பண்ணணும், நம்ம வந்து ஒரு ஃபாரின் போகணும். அதே மாதிரி அழகு சாதன பொருட்களை அதிகமாக விரும்புறது, யூஸ் பண்ணால் பிராண்டடாக விரும்புறது, எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு பிடிச்ச உணவுகள், பிடிச்ச இடத்துக்கு போகிறது, ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப நல்லது. அது ஒன்றும் தப்பு கிடையாது.
சூப்பர். அடுத்து
பொருளாதாரத்துக்கு மட்டும் ஒரு மைனஸ் என்னன்னா செலவு அதிகமாக பண்ணணும், நம்ம பண்ணணும்.
பண்ணணுமா? ஆ இல்ல இல்ல அவங்க பண்ணுவாங்க, செலவு அதிகம், எக்ஸ்பென்ஸ் அதிகமாகும்.
இப்போ அவங்களே சம்பாதிக்கிறாங்கன்னா பிரச்சனை இல்லை, அது அவங்க மற்ற எக்ஸ்பென்ஸ் அதிகமாகும்.
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பருங்க.
சிம்பிளாக சொல்லணும்.
அடுத்து ஏழாம் பாவத்தில் குரு.
இது வந்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஒரு கிரகம். என்னன்னா ஏழுல குரு இருக்கிறது ஒரு எப்படி சொல்றதுன்னா எந்த ஒரு சூழலையும் இவங்களை விட்டு பிரிய மாட்டாங்க.
ம்
பட் அதுக்கு பின்னாடி கேது இருக்கான்னு பார்த்துக்கணும், புரியுதுங்களா?
ம் ம்
குரு இருக்கிறது வந்து என்னன்னா குடும்பத்தையும் பார்த்துப்பாங்க, கணவனையும் பார்த்துக்குவாங்க, ஃபினான்ஸையும் மேனேஜ் பண்ணுவாங்க. ரொம்ப ஒரு ஒரு பார்ட்னர், ஆப்போசிட் பார்ட்னர்னா ஒரு குடும்பத்துக்கு எப்படி தேவையோ அனைத்து விதமான இடத்துலையும் சப்போர்ட் இருக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. ஏழுல குரு இருக்குங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வரம்.
அடுத்து ஏழில் செவ்வாய்.
செவ்வாய் இருக்கிறது கோவக்காரரா இருப்பாங்க, உடம்பு எப்பவும் ஃபிட்டா வச்சுக்கணும்னு நினைப்பாங்க, டயட் ஃபாலோ பண்ணுவாங்க. கோவம் வந்து எதுக்கு எடுத்தாலும் கோவம் வந்து ஆஹ் சண்டை சச்சரவு வந்துட்டு இருக்கும். ஆஹ் அது அவங்க கோபம் அதிகப்படுவாங்க, உடம்புல நல்லா கவனம் செலுத்துவாங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவங்க. அதுவும் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. செவ்வாய் இருக்கிறதும் ஒன்றும் பெரிய பாதிப்பு கிடையாது.
சூப்பர்.
கோபத்தினால ஒரு சில பிரச்சனைகள் வரும்.
ஓகே. அடுத்து ஏழில் புதன்.
புதன் எல்லா சூழல்லையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு கேரக்டர்.
ம்
இப்போ மாமியார் வராங்களா, அவங்களுக்கு என்ன பண்ணணும், எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகணும்.
அடுத்து ஏழில் சனி. நிறைய பேர் கேட்டிருக்கிற கிரகமே அதுதான்.
ம்
ஏழுல எனக்கு சனி இருக்குங்க, என்ன பலன் என்னங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
ஏழுல சனி ஃபர்ஸ்ட் தாமதமான திருமணம், தன்னை விட குறைந்த இடத்துல தான் இருப்பாங்க.
ம்
ஆஹ் கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூஸ் பார்ட்னர் கண்டிப்பா இருக்கும். ஆஹ் எந்த இடத்துலையும் சுறுசுறுப்பா இருக்க மாட்டாங்க, எந்த வேலையும் உடனே செய்ய மாட்டாங்க. இவங்க எக்ஸ்பெக்டேஷனுக்கு எப்பவுமே லோவாவே இருப்பாங்க. ஒரு தவறான ஒரு இடத்துல இருக்கக்கூடியதுதான் சனி. ஏழுல சனி இருக்கவே கூடாது. ஸோ சனி இருந்தா கொஞ்சம் ஜாக்கிரதையா நம்ம பண்ணணும்.
சூப்பர் சூப்பருங்க. அடுத்து ஏழில் ராகு.
ஏழில் ராகு இருக்குன்னா வரப்போற பார்ட்னர் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக சேம் கேஸ்டா இருக்க மாட்டாங்க, வேறு கேஸ்டா இருப்பாங்க, வேறு மதமா இருப்பாங்க. டிராவலிங் அதிகமாக பண்ணுவாங்க, நல்லா அவங்க வளர்ச்சி அதிகமா இருக்கும். இவங்களை மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு வளர்ச்சி ரொம்ப அதிகமா இருக்கும்.
அதிகம் சொன்ன போனா காதல் திருமணம் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு.
அதே வாய்ப்பு இவங்க மேரேஜ் வந்து லவ் மேரேஜ் பண்றது தான் அதிகமான வாய்ப்பு. புதனையும் சேர்த்து வச்சுதான் சொல்ல முடியும் உறுதியா லவ் மேரேஜா இல்லையான்னு.
ம் ம்
இல்லை அரேஞ்ச் மேரேஜ் கூட வேற கேஸ்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ அதனால அது நம்ம உடனே லவ்னு சொல்லிடக்கூடாது.
ம்
அப்போ அந்த இடத்துல ராகு இருக்கிறது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ட்ரிங்க் ஹேபிட் இருக்கும். ஸோ இயற்கைக்கு மாறா இருப்பாங்க. நைட்டெல்லாம் ரொம்ப நேரம் முழிச்சிட்டு காலையில் ரொம்ப நேரம் தூங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஃபிஃப்டி பர்சன்ட் ஓகே பொருளாதாரத்துக்கு, ஃபிஃப்டி பர்சன்ட் கேரக்டருக்கு not okay.
Super சூப்பருங்க. அடுத்து இறுதியாக கேது பகவான்.
கேது இருந்தால் கண்டிப்பாக வெறும் கேது இருக்க மேரேஜே ஆகாது. ஒரே ஆப்ஷன், அவங்க வேற கேஸ்ட் போகணும், இல்லை வேற மதத்துக்கு போகணும். மற்ற அவங்களுடைய நான் சொன்ன மாதிரி சுக்கிரன் இந்த இதெல்லாம் பார்த்தோம்னா டிசைட் பண்ணலாம். ஏழு கேது இருக்கிறது மிகப்பெரிய பிரச்சனை தான். இவங்க என்ன சொன்னாலும் முட்டுக்கட்டை போடுவாங்க. காரில் போகலான்னா பைக்கில் போவாம்பாங்க, ஃப்ளைட்டில் போகலான்னா ட்ரெயினில் போகலாம்பாங்க, உப்புமா செய்யினா இட்லி செய்வாங்க, இட்லி செய்யினா உப்புமா செய்வாங்க. மாறாதான் இருக்கும். ஆன்மீகத்தில் அதிக நாட்டமாக இருக்கும். குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் ஆன்மீகத்தில் போயிடுவாங்க, வீட்டை கவனிக்க மாட்டாங்க. எதிர பார்ட்னர் ஜென்ஸ் ஆர் ஃபீமேல் யாராக இருந்தாலும் அந்த இதுதான்.
சூப்பர் சூப்பருங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.
ஏன்னா திருமணத்தை பத்தி தெளிவாகவும் டெப்த்தாகவும் சொல்லிட்டீங்க. அதுவும் இருக்கிற அந்த கன்ஜெக்ஷன்ஸ் ஒரு மேட்டர் சூப்பராக இருந்தது. அதுவும் இந்த ஏழாம் பாகத்துல இருக்கிற கிரக சேர்க்கை பத்தி சொன்னீங்க, கிரகங்கள்ன்றது என்ன பலன் சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதம் ஐயா. அடுத்தடுத்த எபிசோட்ல பார்க்கலாம் ஐயா. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு காரணம் சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கம்.